எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அதனை சமாளிக்க சென்னை மாநகராட்சி தயாராக உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். ஓட்டேரி நல்ல கால்வாய் மற்றும் விருகம்பாக்கம் கால்வாயில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர்வாரும் பணியினையும், தியாகராய நகர் தெற்கு உஸ்மான் சாலையில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணியினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணியினை விரைந்து முடிக்க அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KN Nehru, எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அதனை சமாளிக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி தயார் நிலையில் உள்ளது என்று கூறினார். தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்களை மீட்டு நிவாரண மையங்களில் தங்க வைப்பதற்காக 103 படகுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும், இதில் 36 படகுகள் மாநகராட்சிக்கு சொந்தமாக வாங்கி தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். அதேபோல் மழைநீரை வெளியேற்றும் வகையில் பல்வேறு திறன் கொண்ட 1324 மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளதாகவும், 100 குதிரை திறன் கொண்ட 134 மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளதாகவும், வடகிழக்கு பருவமழையினை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 22,000 பேர் மழை வெள்ள மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் அப்பொழுது தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மேயர் பிரியா, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி, MK மோகன், துணை மேயர் மகேஷ்குமார், ஆணையாளர் குமரகுருபரன், சென்னை குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குனர் வினய் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.